வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. போலி விசாவில் வெளிநாடு செல்ல முற்பட்ட தம்பதி கைது. மன்னார் பொது வைத்தியசாலையில் வைத்தியர் திடீர் பணி விலகல், மக்கள் விசனம். பாடசாலைக்குள் புகுந்து போலீஸ் உத்தியோகத்தர் மாணவிகள் மீது துஷ்பிரயோக முயற்சி, நையப்புடைத்த பெற்றோர். உலக நாடுகளால் புறக்கணிக்கப்பட்டுள்ள டீப்சீக், சீனா கடும் கண்டனம். சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொண்டுள்ள முன்னாள் போராளியின் உடல்நிலை பாதிப்பு. போலி விசாவை பயன்படுத்தி கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற தம்பதியொன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜப்பானின் நரிட்டாவுக்கு செல்வதற்காக விமான நிலையம் சென்ற இவர்கள் அதிகாரிகளின் சந்தேகத்திற்கு அமைய விசாரணை பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டு பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பிரதேசத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய மனைவியும் 40 வயதுடைய கணவனுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடமையாற்றிய சிறுவர்களுக்கான விசேட வைத்திய நிபுணர் திடீரென பணியிலிருந்து விலகியுள்ளதாக கூறப்படுகின்றது. வைத்தியரின் திடீர் விலகலால் தமது குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் உரிய முறையில் வைத்திய சேவையினை முன்னெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக சிறுவர்களின் பெற்றோர் விசனம் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் தற்காலிகமாக வவுனியாவில் இருந்து ஒரு வைத்திய நிபுணரை கடமைக்கு அமர்த்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ஆசாத் எம் கனிபா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மல்லாவி போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மதுபோதையில் சிவில் உடையில் அத்துமீறி நுழைந்து பாடசாலை மாணவிகளிடம் தவறாக நடக்க முயற்சி செய்த நிலையில் அங்கு நின்ற பெற்றோரால் சரமாரியாக தாக்கப்பட்டுள்ளார் என தெரிய வந்துள்ளது. முல்லைத்தீவு யோகபுரம் பாடசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து மாணவிகளை மலசல கூடத்துக்கு வருமாறு அழைத்து துஷ்பிரயோகத்தில் ஈடுபட முற்பட்ட போதே அவர் தாக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள பெற்றோர்கள் போலீஸ் உத்தியோகஸ்தர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு குறித்த நபர் மார்ச் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சீனாவின் டீப்சீக் A1 தொழில்நுட்பம் உலகளவில் முக்கிய பேசுபொருளாக அமைந்துள்ள நிலையில் பல நாடுகள் அதன் பயன்பாட்டை கட்டுப்படுத்தியுள்ளன. டீப்சீக் நுண்ணறிவு செயலி தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை காரணமாக கொண்டு பல நாடுகளில் இச்செயலிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் பயனர்களின் தனியுரிமை மற்றும் தரவு பாதுகாப்பு தொடர்பான சிக்கல் காரணமாக அந்நாட்டின் தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு கண்காணிப்பு அமைப்பினால் தடை செய்யப்பட்டுள்ளது. இத்தாலி, இந்தியா, அமெரிக்கா, கனடா உள்ளிட்ட நாடுகளும் அரசாங்க அலுவலகங்களில் டீப்சீக் செயலியின் பயன்பாட்டை தடை செய்துள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.
அதுக்கு முன்னுக்கு அஹிம்சா போராட்டம் நடைபெற்றது.
முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொண்ட முன்னாள் போராளியான வர்ணகுலராசா என்பவரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகின்றது.
இந்த அஹிம்சா போராட்டத்துல நாங்க தெளிவு பண்ணி கிளம்புனாங்க. அதுக்கு பிறகு பூதியம்மா கிளம்பினாங்க. இன்றைக்கு திரும்பவும் எங்களது உறவு ஒன்று இன்றைக்கு கால இழந்து அம்பாறை மாவட்டத்தில் புறப்படமாக கொண்டு இன்றைக்கு இங்க வந்து எங்களுக்காக போடின ஒரு உறவு ஒன்று திரும்பவும் அதே நிலைக்கு தள்ளப்படுறதை நாங்க விரும்பல.
சில கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் மேற்கொண்டுள்ள இவரது போராட்டத்திற்கு பொதுமக்கள் பலரும் ஆதரவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 17/2/2025 அன்று மருத்துவ பரிசோதனையின் பின் கவலைக்கிடமாக இருந்த அவரை அங்கு கூடியிருந்த மக்களும் மற்றும் புலம்பெயர் உறவுகள் அவருடைய கோரிக்கை தொடர்பாக அரசியல் தலைமைகளிடமும் அரசாங்கத்திடமும் முன்வைத்து கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் இன்னும் பல பேர் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்வதாகவும் உறுதி வழங்கி கையெழுத்து பிரதியினை பதிவு செய்தனர்.
இனியும் மக்களின் விடிவுக்காக உயிர் போகணும்ன்றதை ஒன்றுமே நாங்க விரும்பிக் கொள்ளல. அந்த அடிப்படையில எங்களோட உறவை இன்றைக்கு நாங்க இதை நிறுத்தி வைத்தியசாலை கொண்டு போறதுக்கான ஏற்பாடு நாங்க செய்திருக்கோம். இன்றைக்கு இப்ப வந்த அரசாங்கத்திலையும் எங்களுக்கு போதிய அளவு நம்பிக்கை இல்லாம தான் இருக்கு. இன்றைக்கு அரசியல் கைதிகள் இன்றைக்கு எத்தனை வருடமாக இருக்கின்றார்கள், எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கூட தெரியாம இருக்கு.
அதன் பின்னர் மக்களுடைய வற்புறுத்தலின் பேரில் நேற்றைய தினம் காலை 11:30 மணியளவில் நீரருந்தி உண்ணாவிரதம் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டு நோயாளர் காவு வண்டியில் ஏற்றி மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர்.
அதுக்கு பிறகு இன்று வரைக்கும் காணியில எந்த வித முன்னேற்றமும் இல்லை. என்னன்னு சொன்னா திருப்பி தாரத்தை கூட அவங்க விரும்புறாங்க. அந்த காணியை ஏகப்பட்ட மக்களின் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த விதமான முயற்சிகளும் இல்லை.
தற்போது அவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
எங்களோட அகிம்சை வழி போராட்டத்துல உயிரை கொடுத்து தான் நாங்க இதை போராடணும்னு சொல்லி சொன்னோம். இனி வரும் காலங்கள்ல இது தொடரும், அதுல எந்த மாற்ற கருத்துக்கும் இடம் இல்லை. நாங்க தெளிவா தான் இருக்கிறோம். இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில இன்றைக்கு எவ்வளவோ உயிர்களை, அப்பாவி உயிர்களை நாங்க இழந்தாங்க. அந்த நேரம் சர்வதேசமும் எங்களை கண்டுகொள்ளல, இந்த இலங்கையில உள்ள தென்னிலங்கை மக்களும் எங்களை கண்டுகொள்ளல. இன்றைக்கு நாங்க செத்து மண்ணோட மண்ணை தான் போனாங்க. இனியும் நாங்க சாகிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் போராட்டம் விட போறதும் இல்லை. தற்காலிகமாக இதை இடைநிறுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது.